Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் மூன்றாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். எடுத்தது உன் சீரடிகள் என் தலைமேல், எழுந்தது உன் இன்ப வெள்ளமே, கொடுத்தது உன் நெஞ்சமே உன் குடியிருப்பாய், குவிந்தது உன் அன்பு வெள்ளமே, உடுத்தது உன் குங்குமம் என் உடம்பெல்லாம், ஒழிந்தது என் நோய் நொடிகளே, தொடுத்தது என் பாமாலையை உன் ஆரமாய், தொலைந்தது என் தொல்வினைகளே. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் மூன்றாவது பாடல். உருகிய பசும்பொன் அசும்பவையில் வீசு பொன் ஊசலை உதைத்து ஆடலும், ஒன்தளிர் அடிச்சுவடு உரப்பெறும் அசோகு நரவு ஒழுகுமலர் பூத்து உதிர்வது உன் திருமுன் உருவம் கரந்து எந்தையார் நிற்பது தெரிந்திட நமக்கு இது எனா செஞ்சிலை கள்வன் ஒருவன் தொடை மடக்காது தெரிகணைகள் சொரிவது ஏய்ப்ப எரிமணி குயின்ற பொன் செய்த குன்று மழகதிர் எரிப்ப எழியம் சோதியூடு இளமதி இமைப்பது உன் திருமுகச் செவ்வி வேட்டு எழுநாத் தலைத்தவம் அவன் புரிவது கடுக்கு மதுராபுரி மடக்கிள்ளை பொன்னூசல் ஆடி அருளே. புழுகினை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அன்னையே, உருகிய பசும் பொன் ஒழுகுவது போல் ஒளியை வீசும் பொன் ஊஞ்சலில் ஆடுகிறாய். அசோக மரத்தில் கட்டிய ஊஞ்சலில் அமர்ந்து ஆடுகிறாய். உன்னுடைய கால்கள் அசோக மரத்தை உதைக்கின்றன. உன்னுடைய பாதச் சுவடு பெற்ற அசோக மரம் தேன் நிறைந்த பூத்த மலர்களை சொரிய விடுகிறது. இது எப்படி இருக்கிறது தெரியுமா? உன் சந்நிதியில் எம் இறைவனாகிய சிவபெருமான் தன் உருவை மறைத்து கொண்டு நிற்கக் கண்ட மன்மதன் இவர் மேல் அம்பு எய்ய இதுவே ஏற்ற தருணம் என்று எண்ணி செழுமையான தன் கரும்பு வில்லை வளைத்து திருட்டுத்தனமாக தொடர்ந்து மலர் அம்புகளை எய்துவது போல் இருக்கின்றது.
ஒளி வீசும் மாணிக்க மலைக்குன்றின் சிவந்த ஒளிக்கிடையே நில ஒளி வீசும் இளம்பிறை தோன்றுவது உன்னுடையதை போன்ற அழகிய முகத்தை பெற விரும்பி கொழுந்துவிட்டு எரியும் தீயின் மத்தியில் சந்திரன் தவம் செய்வது போல தோன்றும். இத்தகைய இனிய காட்சிகள் நிறைந்த மதுரை பதிவாழும் இளங்கிளியே பொன்னூசல் ஆடி அருளே. புனுகினை வாசம் பூசப்பெற்ற சொக்கர் சோமசுந்தர பெருமான் வடிவழகுக்கு ஏற்ற திருவளர் செல்வி பொன்னூசல் ஆடி அருளே. அசோக மரங்கள் மலர் சொரிவது இறைவன் மீது மன்மதன் அசோக மலர் பாணங்களை எய்வது ஒத்தது. மாணிக்க குன்றில் பிறைநிலா தோன்றி எழுவது அன்னையின் நெற்றியழகை காட்ட அதை பெற விரும்பிச் சந்திரன் நெருப்பின் நடுவில் நின்று தவம் புரிவது ஒத்தது என்கிற கற்பனைகள் உவமை நய உன்னதங்களாய் திகழ்கின்றன. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். அசும்ப அசைய, வெயில் ஒளி, ஒன் சிறந்த, தளிரடி மாந்தளிர் போன்ற சிறிய காலடி, சுவடு தழும்பு, அசோகு அசோகமரம், நரவு தேன், கரந்து மறைத்து, தொடை அம்பு, மடக்காது நிறுத்தாது, கணை அம்பு, எரிமணி நெருப்பு போல் ஒளி வீசும் மாணிக்கம், குயின்ற பதித்த, செவ்வி அழகு, வேட்டு விரும்பி, எழுநாத்தலை எழும் தீ நாக்குகள், கடுக்கும் போன்றிருக்கும், புனுகினை புனுகுச் சட்டம் வாசமுடையது. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
உருகிய பசும்பொன் அசும்பவ்வெயில் வீசு, உருகிய பசும்பொன் அசும்பவ்வெயில் வீசு, பொன் ஊசலை உதைத்து ஆடலும், பொன் ஊசலை உதைத்து ஆடலும். உன் தளிர் அடிச்சுவடு உரப்பெரும் அசோகு, உன் தளிர் அடிச்சுவடு உரப்பெரும் அசோகு, நரவு ஒழுகு மலர் பூத்து உதிர்வதும், நரவு ஒழுகு மலர் பூத்து உதிர்வதும், உன் திருமுன் உருவம் கரந்த எந்தையார், உன் திருமுன் உருவம் கரந்த எந்தையார் நிற்பது தெரிந்திட நமக்கிது வேணா, நிற்பது தெரிந்திட நமக்கிது வேணா. செஞ்சிலை கள்வன் ஒருவன் தொடை மடக்காது, செஞ்சிலை கள்வன் ஒருவன் தொடை மடக்காது. தெரிகணைகள் சொறிவது ஏய்ப்ப, தெரிகணைகள் சொறிவது ஏய்ப்ப. எரிமணி கூயின்ற பொன்செய் குன்று, எரிமணி கூயின்ற பொன்செய் குன்று. மழக்கதிர் எரிப்ப எழு செஞ்சோதி ஊடு, மழக்கதிர் எரிப்ப எழு செஞ்சோதி ஊடு. இளமதி இமைப்பதும் திருமுக சோவி, இளமதி இமைப்பதும் திருமுக சோவி. வேட்டு எழினா தலை தவமவள், வேட்டு எழுனா தலை தவமவள். தவமவள் புரிவது கடுக்கு, தவமவள் புரிவது கடுக்கு. மதுரா பொறி மட கிள்ளை பொன்னூஞ்சலாடி அருளே, பொன்னூஞ்சலாடி அருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி, புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி. பொன்னூஞ்சலாடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் இறைவனார் நிகழ்த்திய வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம் என்ற 64வது திருவிளையாடலாகும். ஒரு சமயம் கடற்கரையின் அருகே இருந்த பட்டினம் ஒன்றில் வணிகர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. இறைவனின் அருளால் பெண் குழந்தை பிறந்தது. அவ்வணிகருக்கு தங்கையின் மகன் ஒருவன் மதுரையில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கே தன்னுடைய மகனை மணம் முடிக்க இருப்பதாக வணிகர் கூறியிருந்தார். சிறிது காலம் கழித்து வணிகரும் அவருடைய மனைவியும் இறைவனடி சேர்ந்தார்கள். ஆதலால் அவ்வணிகரின் மகள் தனித்து விடப்பட்டாள். வணிகர் மறைந்த செய்தியானது வணிகரின் மகனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவனும் மாமனுடைய ஊரினை அடைந்தான்.
சில நாட்கள் கழித்து மாமன் மகளையும் மாமனின் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு என்னுடைய மாமன் மகளை உறவினர்கள் முன்னிலையில் மதுரையில் மணந்து கொள்வேன் என்று கூறிச் சென்றான். திருப்புறம்பியத்தை அடைந்த போது திருக்கோவிலின் அருகில் இருந்த வன்னி மரத்தின் அடியில் உணவு சமைத்து உண்டு உறங்கும் போது கொடிய நஞ்சுள்ள பாம்பு ஒன்று அவனை தீண்ட அவன் மாண்டான். தாய் தந்தையரை இழந்து அனாதையாகி நின்றபோது ஆதரவளித்தவன் மாண்டதைக் கண்ட இளம்பெண் கதறினாள். இளம்பெண்ணின் கதறலை கேட்டு அங்கு தங்கியிருந்த திருஞான சம்பந்தர் அவளிடம் அழுவதற்கான காரணத்தை கேட்டார். அப்பெண்ணும் தனக்கு நடந்தவைகளை கூறினாள். அப்பெண்ணின் மீது இரக்கம் கொண்ட ஞானசம்பந்தர் இறைவனார் மீது பதிகங்கள் பாடி மனமுருக வழிபட்டார். இறைவனாரும் அப்பெண்ணின் துன்பத்தை போக்க அவ்வணிகனை உயிர்ப்பித்தார். அவ்வணிகனிடம் ஞானசம்பந்தர் இப்பெண்ணை இங்கேயே திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறினார். எம் உறவினர்களும் சாட்சிகளும் இல்லாது எவ்வாறு இவளை மணம் முடிப்பேன் என்று கேட்டான். அதற்கு ஞானசம்பந்தர், இங்குள்ள வன்னியும் கிணறும் லிங்கமும் சாட்சிகளாகும். உன் மாமனின் விருப்பப்படி இவளை நீ மணந்து கொள் என்று கூறினார். அதற்கு உடன்பட்ட வணிகன் வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவற்றை சாட்சியாக கொண்டு அவளை மணம் முடித்து மதுரைக்கு அழைத்துச் சென்றான். அவ்வணிகனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தது. வணிகன் தன் இரு மனைவியருடனும் வாழ்ந்து வந்தான். ஒரு சமயம் வணிகருக்கு இரு மனைவிகளின் மூலம் பிறந்த பிள்ளைகளுக்கு இடையே சண்டை வந்தது. அந்த சண்டை இரு பெண்களுக்கு இடையே வாக்குவாதத்தில் முடிந்தது. அப்போது மூத்தவள் இளையவளிடம், நீ என்னுடைய கணவனை அநியாயமாக திருமணம் செய்து விட்டாய், யாரை சாட்சியாக கொண்டு திருமணம் செய்தாய் என்று கேட்டாள். அதற்கு இளையவள், எங்களுடைய திருமணத்திற்கு வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவை சாட்சியாக இருந்தன என்று கூறினாள். உன்னுடைய சாட்சிகளை மதுரைக்கு அழைத்து வந்தால்தான் உன்னுடைய திருமணத்தை முறையானதாக கூற முடியும் என்று கூறினாள். இதனை கேட்டதும் இளையவள் தன்னுடைய திருமணத்தின் சாட்சிகளை எவ்வாறு மதுரைக்கு அழைத்து வர இயலும் என்று எண்ணினாள். பின்னர் தனக்கு ஏற்பட்ட துயரத்தை போக்குமாறு வேண்டி சொக்கநாதரை மனமுருக வழிபட்டாள். இறைவனாரும் அவளின் துயரத்தை நீக்கும் பொருட்டு திருக்கோவிலின் வடகிழக்கு பக்கத்தில் திருமணத்தின் சாட்சிகளான வன்னி, கிணறு, லிங்கம் ஆகியவற்றை தோன்றச் செய்தார். இதனை கண்டதும் மதுரை மக்கள் அதிசயித்தனர். இளையவள் இறைவனாரின் கருணையை எண்ணி ஆனந்தம் கொண்டாள். தன்னுடைய திருமண சாட்சிகளை மதுரைக்கு வரவழைத்ததை மூத்தவளுக்கு காண்பித்தாள். அதனை கண்ட மூத்தவள் தன்னுடைய தவறினை உணர்ந்தாள். விவரம் அறிந்து அவ்விடத்திற்கு வந்த அந்த வணிகன் மூத்தவளிடம் கோபம் காட்டி அவளை விரட்டினான்.
இளையவள் அவனை சமாதானம் செய்து இருவரும் ஒற்றுமையுடன் வாழ உறுதி கொள்வதாக கூறினர். பின்னர் அனைவரும் இனிமையுடன் வாழ்ந்தனர். இத்துடன் மதுரையம்பதியில் ஐயன் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களும் ஒருங்கே நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்ச்சியில் மதுரையின் புதுமையான தகவல் தொடரும். ஊஞ்சல் பருவத்தின் மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.